ஒரு பாக்கெட்டு 30 ரூபாய். இது இறா.
எவ்வளோப்பா கருவாடு இது?
தென்னாங்கூர். இது 70 ரூபாம்மா. இது கால் கிலோ வறுக்கிற வாழை. இது தொக்கு வைக்கலாம், வறுக்கலாம். இது 80 ரூபா.
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும் வாழை. இது வந்து பெரிய வாழை, வெட்டு வாழை. 100 ரூபா கால் கிலோ.
ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமாக்கா, ஜாஸ்தியா தான் சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா.
என்ன ஜாஸ்தியா சொல்லிட்டாங்க? அப்படியே ஜாஸ்தி ஜாஸ்தின்ற நீ.
யோ, வந்தியா கருவாடு வாங்கினியா? போற வேலையை பாரு.
ஏமா சண்டை போடுறீங்க? கருவாடு வாங்கிட்டு போயாம்மா. 10 ரூபா கம்மியாக கொடுத்தா வாங்கிட்டு போயாம்மா, கொடுக்குறான்.
பாரு, 10 ரூபாய் அவரே கம்மியா தரேன்றாரு. அப்படியே நம்ம ஜாஸ்தியா போட்டாங்க ஜாஸ்தியா போட்டாங்கன்ற.
நீ ரொம்ப பிரச்சனை தான் பண்ற. யோ வாயா, இந்த ஆள் ரொம்ப தெனாவட்டியா பேசுறான்.
ஏன்க்கா சின்ன சண்டையை போய் பெருசாக்குறீங்க?
அவளுக்கு வாய் அதிகமா, அதுக்குதான் பஜாரி மாதிரி கத்துவாவா.
யார பஜாரி மாதிரி கத்துவான்ற? இது பாருமா, இதெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோ.
ஏய் என்னடியா, அன்னைக்கு உருளைக்கிழங்கு நாலு எடுத்துன்னு வந்ததுக்கு என்ன கத்து கத்துன?
என் வீட்டு உருளைக்கிழங்கு எதுனா கத்துவாங்கன்னா பின்ன?
நீ ஏம்மா அவங்க வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு எடுத்து போனா?
யோ, நான் இஷ்டம் மாதிரி பேசாதியா.
என்ன பிரச்சனைங்க? ஏ கஜா, என்னத்துக்கு கத்தினுங்க?
ஒரு கருவாடு வாங்கிறதுக்கு வந்தையா? இந்த ஆளு நான் தெனாவட்டுல பேச, அந்த அம்மா நான் ரொம்ப தெனாவட்டுல பேசுது.
இப்ப என்ன பேசுறாங்க? இன்னும் ஓவரா பில்டா போடுற.
யோ, ஓவரா பேசுறான் இந்த ஆளு. போய் ரெண்டு அடி வச்சுட்டு வாயா.
ஆ? என்ன அடிக்க சொல்ற போயிட்ட?
என்னை பத்தி அவ்வளவு திட்டுறான் அந்த ஆளு, அடிக்க மாட்டியா?
என்ன ஆள் வச்சு அடிக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாத. கருவாடு உட்காந்தியா வாங்கிட்டு போயினாரு.
ஏம்பா, ஒரு பொம்பளை பண்ணிட்டு இப்படிதான் பிரச்சனை பண்ணிருப்பீங்களா?
வந்துட்டாரு நான் இஷ்டம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கு அன்னைக்கு எப்படி பேசுனேன்?
ஏமா, ஏன் வீட்டு உருளைக்கிழங்கு எடுத்து பேசாம என்ன பண்ணுவாங்க?
உன் வீட்டு உருளைக்கிழங்கு இருந்தா உருளைக்கிழங்கு தானே அது.
நீ கம்முன்னு இருங்க, நீ ஏன் கத்தி கிடக்குற?
உருளைக்கிழங்கு போய் அப்படி பேசுறாங்க அவங்க.
அவங்க வீட்டு உருளைக்கிழங்கு அப்படித்தான் பேசுவாங்க, கொஞ்சம் கம்முன்னு இரு.
என்னடா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா நீ?
ஐயா, வாய பாரு அதுக்கு. ஏன்பா அந்த அம்மா முதல்ல செக் பண்ணு, கருவாடு திருடி வச்சுன்னு இருக்கோம்.
யார பார்த்து திருடின்ற? நாலு உருளைக்கிழங்கு தின்னதுக்கு திருடின்றியா?
ஏங்கா, நாலு உருளைக்கிழங்கு இருந்தாலும் திருட்டு திருட்டு தானக்கா?
தம்பி, தெரியாம பேசுற, நீ கம்முன்னு போ.
ஏம்பா கடைக்கார, போய் பாருப்பா, நம்ம கருவாடு எடுத்து வச்சிருக்கோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பாரு காசு வச்சுன்னுக்கிறேன்.
ஏம்மா மடியில என்ன எடுத்து வச்சிருக்கா?
என்னப்பா நீ, அவங்க தான் ஏதோ சொல்றாங்கன்னா அதை போய் கேக்குறேன், நான் என்ன வச்சுன்னுக்கிறேன்?
ஏதோ மடியில வச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு பாருமா, எடுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
கோ, அது இன்னும் கவர் சவுண்ட் மாதிரி கேக்குதுக்கா.
அது யாரா நீங்க? நாலு உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கு போய் இது இப்படி பேசினுக்கிறீங்க?
நாலு உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்குன்னு எல்லாரும் ஏமாத்தி நிக்கிறியா? காட்டு பாக்கலாம். பாத்தியா?
எதுனா வாங்க இந்த குருவிய காசு குத்து.
ஏம்மா நான் கருவாடு எடுத்து வந்தா நீ சொல்லாம கொள்ளாம எடுத்து வச்சுன்னு துட்டை கொடுக்கல நீ?
உங்க கருவாடு நான் கடையில இருந்து வாங்கின்னு வந்தேன்.
ஏக்கா, கடையில இருந்து தானே வாங்கிட்டு வந்தேன்ற, அப்புறம் எதுக்கு கருவாடு கடையில வந்து நிக்கிற?
தேவையில்லாத பேசாதீங்க, தேவைன்னா அந்த கருவாட்டை வச்சுக்கோங்க.
இன்னொரு பாக்கெட் இருக்குது, அதை யார் கொடுப்பாங்க?
போடி, இந்த பக்கம் வந்து தெரியும், கழுத்துக்கு அடிப்பேன்.
என்னம்மா வியாபாரம் பண்ண வந்தா கல்லு தூக்கி அடிப்பேன்றா?
ரெண்டு கருவாடு, அதுக்கு என்ன இவ்வளவு பேசுறிய?
ஐயா, இதே மாதிரிதான் பண்ண எங்க ஊர்ல நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கினேன்.
ஏய், உங்க வீட்டுக்காரர் தெரு பக்கம் வருவாள்ல, வாடி, நான் கழுத்துக்கு அடிக்கிறேன்.
ஏங்கா சும்மாவே கள்ளு தூக்கி அடிப்பேன் கள்ளு தூக்கி அடிப்பேன்னு சொல்லிட்டு போகுது அந்த அக்கா.
ஏய், என்ன அடிக்கிறேன்?
என் வீட்டுக்காரன்ல அதான் உன்னை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு போகுது பழகுது.
பாப்பா பாப்பா, ஒரு கருவாடு வாங்கறதுக்குள்ள பெரும்பாடாகுதே.
இந்த ஊர் பொம்பளைக்கு ரொம்ப வாய்ப்பா. இந்த மாதிரி இது கூட தென்னாட்டில் அதிகம். ஏய், என்ன தள்ளி அடிக்கிறான்?
அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ. யோ, ரெண்டு வாழைக்காய் எடுத்துன்னு வாயா.
ஏம்பா, என்ன ரெண்டு வாழைக்கருவாடு எடுத்து போறாங்க, நீ பாட்டுன்னு கம்முனுக்குறா?
என்னப்பா காசு கொடுக்காம போறா?
அடுத்த வாரம் இந்த பக்கம் வா தரோம்.
அடுத்த வாரமா? என்னப்பா இப்படி சொல்லிட்டு போகுதுங்க?
அவங்க என்ன பண்ணாலும் காசு தர மாட்டாங்க. போய் கருவாடை பிடிங்கன்னு வந்துரு.
என்ன வம்பா போச்சு, கொஞ்சம் கடையை பார்த்துக்குப்பா.
டேய், நீ என்ன முறைச்சி பார்த்துன்னு? போடா.
நான் கருவாடு வாங்கினா
நீ எப்படி வாங்குவேன்னு தெரியும். போடா போடா, இந்தா போ.
இப்போ போறேன்.
உனக்கு என்னப்பா?
நானும் கருவாடு தான் வாங்க வந்தேன்.
கருவாடு வேணுமா? இந்தா போ. எப்பா போயிட்டானுங்க.
அப்படியே உலகத்துல அந்த கருவாடு அப்படியே எடுத்துன்னு போறீங்க.
ஏமா கருவாடுனா காசு கொடுத்து வாங்கணுமா? சும்மா எடுத்து போனா எப்படிம்மா கொடுப்பாங்க?
அதான் அதான் தரேன்னு சொன்னாலப்பா, வீட்டுக்கு வந்து புடின்னு போற.
அடுத்த வாரம் தரேன்றா, நீ முழுங்கிட்டு பிறகு எங்க இருந்து கொடுப்பா?
யோ போயா, உன் கருவாடு வேணா ஒன்றா வேணா.
போமா, ஓசல்லே கிடைக்குன்னு பாக்குறா. எங்க வண்டியை காணோம்?
எங்கடி அங்க இந்த வண்டியை காணோம்?
அந்த ஓனை தான் தூக்கின்னு போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என் வண்டியை காணோம், எங்க போச்சுன்னு தெரியலையா?
எங்க வயிற்றுல சும்மா விடுமா? போ, வண்டி போயிடுச்சா?
நான் என்னம்மா பாவம் பண்ண வயிற்று
கருவாடை கொடுக்கல எங்களுக்கு, அதான் வண்டி யாரும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க.
ஐயோ, எவன் வண்டியை ஆட்டோ போட்டான்னு தெரியலையா?
பாவம் இல்ல.
பாவம் தான்.